அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக மூணு பேர் இங்கே வந்திருக்கிறாங்க. சகோதரர் ஜிஃப்ரி, நாஸ்கோ அப்படின்னு ஒரு ஷாப் வந்து எல்லாருக்கும் தெரியும். நம்ம சுல்தான்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு ஹோல்சேல் ஷாப் அது. டிஸ்போசபிள் ஐட்டம்ஸு, பேக்கேஜிங் ஐட்டம்ஸ் எல்லாமே விற்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆறு ஹோல்சேல் கடை அவங்க வச்சுருக்கிறாங்க. ரெண்டு மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கிறாங்க. அவங்க கேரளாவில் தலசேரிங்கிற ஊரை சேர்ந்தவர். நம்ம ஊருக்கு இருபத்தி மூணு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்திருக்காங்க. கரெக்டுங்களா சார்? இருபத்தி நாலு வயசில் அவர் அந்த கடையை நாஸ்கோன்னு ஓப்பன் பண்ணியிருக்கார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு இருபத்தி நாலு வயசில் நீ அப்பப்போ கை தட்டலாம், ஒன்றும் தப்பில்லை. இருபத்தி நாலு வயசில் ஒரு நிறுவனத்தை அவர் வந்து ஈரோட்டில் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இன்னைக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ்மேனாக இருக்கார். எத்தனையோ வியாபாரிகள் சங்கங்களில் அவர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர். அடுத்து வந்திருக்கக்கூடியவங்க ஃபரீத். நம்ம டெக்கரேட்டர்ஸ் வந்து நிறைய கடுமையான உழைப்பாலேயே அவர் ஒரு முன்னுக்கு வந்தது. அதுவும் அவருடைய பயணம் வந்து ஆரம்பித்தது முதல் முறையாக ரெண்டாயிரத்தி ஏழில் கேகேஎஸ்கே மஹாலில் இருந்து தான் ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு சொன்னார். அந்த பயணம் வந்து இன்னைக்கு வெற்றியோடு வந்திருக்குது. இப்போவும் நான் வந்து அவர் என்ன சொன்னார்னா என்கிட்ட, நான் இன்னும் வளர்ச்சி அடையவில்லை, ஆனால் இந்த மேடை என்னை வளர்ச்சி அடைவதற்கு வழிவகுக்கும் என்று நம்புகிறேன் அப்படின்னு வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம டாக்டர் அம்மா சாருடைய டாட்டர், நம்ம பிவிபி ஸ்கூலுடைய ஸ்டூடெண்ட்டு, இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மருத்துவராக அவங்க வந்து பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்கள பற்றியும் நம்ம வந்து நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். சார், உங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்களை பற்றிய, உங்கள் குடும்பத்தை பற்றிய, உங்கள் படிப்பை பற்றி நீங்களே ஒரு சுய அறிமுகம் சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான் சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ். உண்மையிலே சொன்னால் நான் ஈரோடுக்கு வரும்போது வந்து இருபத்தஞ்சி வருஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு மேடையில் உட்கார வச்சு எங்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்குமான்னு உள்ளது கூட எனக்கு தெரியல. ஏன்னா இதே வந்து எனக்கு என்னுடைய சக்ஸஸாக நாங்கள் எடுத்துக்கிறோம். ஏன்னா வந்து நான் ஈரோடில் வரும்போது வந்து பார்த்தா ஃபஸ்ட்டு நைன்டி எயிட்டில் வந்து ஒரு காம் நார்மலாக ஒரு வேலைக்கு வந்தது. என்னென்னா பாரகன் கம்பெனியில் வந்து மார்க்கெட்டிங் பார்க்கலான்னு நினச்சி நான் வந்தது. அந்த டைமில் பிஸ்னஸ் என்ன, பிளாஸ்டிக் என்ன, எதுவுமே எனக்கு தெரியாது. நாங்கள் வேலை செய்யலாம். ஏன்னா நம்ம ஊரில் உங்களுக்கு தெரியும், கேரளாவில் ஊர் ஊர் வீடு வீடு வந்து கல்ஃபில் போகிறத பழக்கம். ஏன்னா என்னோடய கல்ஃப் வந்து ஈரோடுன்னு நினச்சிருப்பேன் மேபி. ஏன்னா வந்து வேலை செய்ய செய்ய வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு, இங்கே வந்து வாய்ப்புகள் இருக்குது, வேலை வேலை வாய்ப்புகள் இருக்குது, இங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஏன்னா வந்து நிறைய மார்க்கெட்டு வேக்கம், நிறைய இங்கே தேவைகள் இருக்குன்னு உள்ளே புரிஞ்சுக்கிட்டுங்க. அப்படிப்பட்டதான் நாங்கள் பிளாஸ்டிக் நான் சூஸ் பண்ணோம். ஆக்சுவலி பிளாஸ்டிக்கு ஃபஸ்ட்டு நான் சூஸ் பண்ணுற டைமில் ஊட்டியில் மார்க்கெட்டிங் போவாங்க. அந்த டைமில் பிளாஸ்டிக் பேனு யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். ஸோ எந்த இடத்துல பேன் பண்ணியிருக்கு, யூஸ் பண்ணக்கூடாது இருக்குமோ அங்கே வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இது வச்சு நம்ம என்ன சர்ச் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் சிங்கிள் ப்ராடக்டாக வந்து சத்தி ரோடில் இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒரு சிங்கிள் ப்ராடக்டாக நாங்கள் ஃபஸ்ட்டு என்னோடய பயணம் ஆரம்பித்தது நாஸ்கோன்னு சொல்லி. நாஸ்கோன்னு சொன்னால் நாசரன் கம்பெனி. என்னோடய மாமா எனக்கு இது மாமா வந்து ஜப்பானில் இருக்கிறாங்க. அவங்களோட உதவினால் நான் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஈரோடில் நான் கடை ஆரம்பித்தது. அவரோட அவர் வந்து ஜப்பானில் நாஸ்கோன்னு வச்ச அதே பேர் ஈரோடு வச்சு நான் ஆரம்பித்தது நாஸ்கோ பிளாஸ்டிக்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த சிங்கிள் ப்ராடக்டில் நான் ஆரம்பித்து அந்த டைமில் நான் வேலைக்கு மூணு நாள் மார்க்கெட்டிங் போவாங்க. மூணு நாளுக்கு பிறகு ஒரு ஸ்டாஃபை வச்சுருந்தோம். அவங்கள க அவங்கள நான் மார்க்கெட்டை அனுப்ப மாட்டேன். ஏன்னா வந்து அவங்க குழப்பிடுமோ, அவங்க வீக் ஆகிடுமோ, அப்போ என்னுடைய மார்க்கெட்டு போயிடுமோன்னு நினச்சி நான் அவங்கள கடையில் உட்கார வச்சு அவங்கள ஓனரை வச்சு நான் மார்க்கெட்டு போயிட்டு ஆர்டர் பிடிச்சி மூணு நாள் போக திருப்பி வந்து ஃபோர் டேஸ் வந்து டிஸ்பேச் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி படிப்படிப்படியாக எடுத்து அப்புறம் தான் சுல்தான்பேட்டு ஃபஸ்ட்டு ஷோரூம் ஆரம்பிக்கிறது. அதுக்கு பிறகு ஒன்று ஒன்றா எங்களோட மார்க்கெட்டுக்கு தேவை தகுந்த மாதிரி இங்கே என்னென்ன தேவை ம அப்போத்துலேருந்து நினச்சேன், கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணும்போது வந்து ஒரு வெறும் பிஸ்னஸில் இருக்கக்கூடாது, நம்ம க்ரியேட்டிவாக இருக்கணும். என்ன மார்க்கெட்டு க்ரியேட்டிவ் ப்ராடக்ட் எது தேவை அது தெரிஞ்சு மார்க்கெட்டு அந்த டிஸ்போசபிள் கல்ச்சரே இல்லை. எல்லாம் வந்து பாத்திரங்கள் டிஸ்போசபிள் வந்து ஜோகோ ஜிமாட்டி ஜிமாட்டோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துல வந்து நாங்கள் பிளாஸ்டிக் கல்ச்சர் டிஸ்போசபிள் கல்ச்சரே கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்து அது வந்து மார்க்கெட்டு க்ரியேட் பண்ணி அது நாங்கள் சக்ஸஸாக கொண்டு வந்தது. ஸோ இது ஒரு பெரிய ஒரு வெற்றியாக நான் எடுத்துக்கிறோம். ஸோ அன்றைக்கி சி வேலைக்கு வந்து இன்றைக்கி வேலை கொடுக்குற அளவுக்கு க்ரியேட் ஒரு அறுபது எழுபது பேருக்கு வேலை கொடுக்குறேன்னா இது என்னோடய சக்ஸஸாக நான் எடுத்துக்கிறோம்.
நன்றி, நன்றிங்க ஜி. இன்ஷால்லா. இப்போ அதே மாதிரி வந்து நான் இவர் நம்ம ஜிஃப்ரிட்ட கேட்குறேன், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கரெக்டாக பயன்படுத்திய ஒரே ஒரு வாய்ப்பு, தவற விட்ட ஒரு வாய்ப்பு சொல்லுங்கள் இன்ஷால்லா. ஜம்பை சாதிக் பாய் யோசிக்கிறாரு, நம்ம அப்புறம் கேட்டுக்குவோம் என்னன்னு சொல்லுவோம்.
இல்லை, வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அது யூட்டிலைஸ் பண்ணுறதா முக்கியம். அது வாய்ப்பு வந்து நம்ம எங்கே இருக்குன்னு கூட தெரியாது, எப்படி அது நம்ம சக்ஸஸ் பண்ணணும்னு தெரியல. அது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஆனால் டைம் கூட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம், நிறைய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ எங்களுக்கு என்னோட இப்போ ரீசெண்டாக வந்து கொரோனா டைமில் வந்து நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணோம். ஏன்னா வந்து ஆக்சுவலி அந்த டைமில் வந்து எல்லாமே க்ளோஸ்டு. ஸோ அந்த டைமில் வந்து கேரளா கேரளாலேருந்து ஹெல்த் மினிஸ்டர் ஸ்ரீமதி எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே செக்ரட்டரி யாரும் சொன்னாங்க, ஈரோடில் வந்து மாஸ்க் அவைலபிள் இருக்குதுன்னு சொல்லிட்டு என் அவங்க டைரெக்டாக எனக்கே கோ கால் பண்ணுறாங்க ஸ்ரீமதி மேடம். ஸோ அந்த டைமில் வந்து எங்கிட்ட பார்த்தா ஒரு மினிமம் ஸ்டாக் தான் இருந்துச்சு. ஸோ அவங்க கேட்குறாங்க ஒரு three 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 crores mask அவங்களுக்கு தேவை கவர்மெண்ட்டுக்கு. ஸோ எது எப்படி தான் ரெடி பண்ணணும், எங்கேருந்து நான் அவங்களுக்கு ப்ரொக்யூர் பண்ணி கொடுக்கணும், எதுவுமே எனக்கு ஐடியா எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு கேட்குற கேள்விக்கு அந்த டைமில் வந்து நான் எஸ் சொல்லிட்டோம், you are ready to supply. அந்த வா அந்த டைமில் நான் என்ன நான் யோசிச்சுட்டே இருந்துட்டு என்ன முடியலன்னு சொல்லியிருந்தேன்னா அந்த வாய்ப்பும் கிடைக்காது. அதே மாதிரி நான் அவங்களுக்கு இதுவும் பண்ணியிருக்க முடியாது. ஸோ அந்த டைமில் வந்து அவங்கள்ட்ட நான் ஓகே சொன்ன பிறகு தான் நான் வந்து பர்ச்சேஸ் ஆரம்பிக்கிறது. அது வந்து எங்கேருந்து எடுக்கணும், அந்த கொரோனா டைமில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிற டைமில் வந்து அது கொண்டு வருது. ஸோ அந்த டைமில் கலெக்டரு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம், எங்களுக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்தோம். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கிடைக்கிற வாய்ப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணணும். அதனால வந்து எனக்கு அந்த வேல்யூ ஆர்டர்ஸ் பார்த்தா சார், மொத்தம் என்னோடய பிஸ்னஸில் வந்து அந்த டைமில் பண்ணது அந்த கொரியர் டைமில் ஒரு சிங்கிள் ஆர்டர் வந்து டென் க்ரோஸோட ஆர்டர் வந்து நான் வந்து க்ளோஸ் பண்ணோம். ஸோ அதே டைமில் வந்து அந்த பயந்துட்டு நான் பண்ண முடியுமான்னு நினச்சி நான் அன்றைக்கு முடியலன்னு சொல்லியிருந்தேன்னா அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்க மாட்டேன். ஸோ அதுக்கு எஸ் நான் சொன்னது வந்து என்னோடய கான்ஃபிடென்ட், நான் என்னால் பண்ண முடியும்னு உள்ள ஒரு கான்ஃபிடென்ட். இது வந்து என்னோட ஒரு இதை சின்ன எக்ஸ்பீரியன்ஸாக சொல்கிறேன். ஓகே.
சார், உண்மையிலேயே நீங்கள் பெரிய பிஸ்னஸ்மேன் தான் சார். கொரோனாவில் எல்லாரும் கடையை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கொரோனாவை வாய்ப்பை பயன்படுத்தி பத்து கோடி ஆர்டர் வாங்கியிருக்கிறீங்கன்னா நிஜத்துலேயே உங்களை பாராட்டுறோம் நாங்கள். ஏன்னா இவர் வந்து அங்கே சொல்லும்போது இவரை பார்த்து எடை போட்டுறாதீங்க. இவர் எங்கே ஒர்க் பண்ணார் தெரியுமா, எங்கே ட்ரைனிங் எடுத்தவர் தெரியுமா, கேகேஎஸ்கே ஹைதர் அண்ணன்ட்ட அப்படின்னு சொன்ன உடனேயே அவரை வந்து அங்கீகரித்து கொண்டார்கள்னா அதுவும் ஒரு கல்வி. அதனால நீங்கள் கேகேஎஸ்கே யூனிவர்சிட்டியில் டிகிரி வாங்கியிருக்கீங்க. இப்போ உங்கள்கிட்ட கேட்குற ஒரே ஒரு கேள்வி, இந்த இளைஞர்களுக்கு உங்களுடைய தொழிலில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார். நிமிஷம். இன்னொரு இன்னொரு கேள்வியும் சொல்லிடுறேன், ஒரே ஒரு கேள்வி மறந்துடக்கூடாது. இப்போ எல்லா இளைஞர்களுக்கும் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணோம்னா நான் முதலீட்டுக்கு எங்கே சார் போகட்டும்? ஏ பேங்க்கில் போய் வாங்குப்பா, ஐயோ கடனுங்க வட்டிங்க அஸ்தோஃபுருல்லா, அப்போ என்ன தான் செய்யறது? உங்கள் அத்தாட்டு இருக்கா? அதுவும் இல்லைங்க. அப்போ நான் என்ன தான் செய்யறது? போர்டு பிளாட்ஃபார்ம் கடையில் ஒரு பிரியாணி கடை, சில்லி கடை இருக்கவே இருக்குதுன்னு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய கட்டத்தில் தான் நம்ம இருக்கிறோம். நீங்கள் தொழிலுக்கான முதலீடை எங்கே திரட்டினீர்கள்? அடுத்தது இந்த இளைஞர்களுக்கான உங்கள் தொழிலில் என்ன வாய்ப்பு இருக்குது? சுருக்கமாக சொல்லுங்கள், ஒன் வேர்ட் ஆன்சர்.
தொ- தொழில் வாய்ப்பு பார்த்தோன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நிறைய கிடைக்குதுங்க. ஏன்னா வந்து முதல் மடம் இல்லாமல் நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் பிஸ்னஸ் நிறைய செய்ய முடியுது. இப்போ உங்களுக்கு நிறைய ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு எல்லாமே சின்ன சின்ன முதல் இதில் வந்து நிறைய பிஸ்னஸ் இதுக்கு செய்ய முடியுது. அது க்ரியேட்டிவ் பண்ணுங்க. நீங்கள் புதுசாக வந்து ஏதோ ஒரு மார்க்கெட் க்ரியேட் பண்ணுறீங்க, ப்ராடக்ட் க்ரியேட் பண்ணுங்க, அது தகுந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் டெவலப் பண்ணுங்க. க்ரியேட்டிவாக இருக்கிறேங்க. நாங்கள் ஒருத்தர் பிஸ்னஸ் செய்கிறது வந்து அதே ஃபாலோ பண்ணாமல் நம்மளை நம்ம வந்து ஒரு புதுசாக வந்து ஏதோ ஒரு மார்க்கெட் க்ரியேட் பண்ணுங்க. அது எனக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் கரெக்டாக வரல.
முதலீடை நீங்கள் எப்படி திரட்டினீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன்.
முதல் முதலீடு வந்து சொன்னால் இப்போ வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தோன்னா முதலீடு வந்து ரொம்ப குறைவாக தான் நாங்கள் ஆரம்பித்தது.
இளைஞர்களுக்கான வாய்ப்புகள்.
ஏன்னா வந்து மார்க்கெட்டுக்கு தேவை தகுந்த மாதிரி இண்டஸ்ட்ரி வைஸ் வந்து நாங்கள் வந்து இது பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி, ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து தேவை. ஹோட்டல் எக்ஸாம்பிள் ஹோட்டலுன்னா ஹோட்டலுக்கு வந்து டிஸ்போசபிள் தேவை, அவங்களுக்கு கவர்ஸு பேக்கிங் கவர்ஸ் தேவை, அதுக்கு தேவையான மிஷினரிஸ் தேவை. ஸோ இது தகுந்த மாதிரி வந்து அவங்கள வந்து மார்க்கெட் டெவலப் பண்ணி நாங்கள் வந்து ஒரு ஒரு பிரான்ச்சஸ் ஆரம்பித்து இது பண்ணது. ஸோ இது இதை முதல் முதல்ல வந்து நாங்கள் செலவு செலவுக்கு சுருக்கி இது இதுதான் கரெக்டான இது வரலாம்.
அதாவது எல்லா தொழில்களுமே வந்து சிறுசாக செஞ்சால் பெருசாக செஞ்சா, அதாவது நீங்கள் படித்தவங்க அப்படின்னா சின்னதை வந்து நீங்கள் பெருசாக்கி காட்டலாமே தவிர அந்த சின்ன தொழில்னு சொல்லி நம்ம அவாய்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. கடன் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன் தொழிலில்.
இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் வாங்கியிருக்கு. ஆனால் கடன் வாங்கல, பொருளை கடன் வாங்கி நாங்கள் கொடுக்குறோங்க. அது கரெக்டாக வரவு செலவு வந்து கரெக்டாக நாங்கள் மெயின்டைன் பண்ணால் கண்டிப்பாக அது ஒரு தப்பாக கிடையாது. இந்த பிஸ்னஸில் வந்து கடன் வா வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறது வந்து தப்பாக எடுக்க வேண்டியதில்லை. கண்டிப்பாக உதவி வாங்கி பிஸ்னஸ் பண்ணலாம். ஏன்னா கரெக்டாக வந்து நாங்கள் வந்து அதை மெயின்டைன் பண்ணி அதை அவங்களுக்கு திருப்பி கொடுத்தா அது நல்லாயிருக்கும். அது இல்லாமல் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் பார்த்தா கடையில் சில டைமில் வருவாங்க எஸ்எல்சி முடிச்சிட்டேன்னு சொல்லி. அப்போ நாங்கள் அவங்ககிட்ட சொல்லுவோம், நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வந்து பிஸ்னஸில் என்ட்ரி ஆச்சா இல்லை நீங்கள் வேலையில் என்ட்ரி ஆச்சுன்னா மறுபடியும் படிக்க முடியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு வாங்க. உடனே அவங்க வந்து வேலைக்கு சேர்த்த மாட்டாங்க. அவங்ககிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்ஸ் கண்டினியூ எஜுகேஷனை வந்து கண்டினியூ பண்ணி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து அதில் நிறுத்துவாங்க. ஒன்ஸ் அதில் டிஸ்கனெக்ட் ஆச்சுன்னா மறுபடியும் இது பண்ண முடியாது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எஜுகேஷன் எடுக்க முடியும் அதை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் வந்து நம்ம ட்ரைனிங் கொடுத்துருக்கு நம்ம கடையில், நம்ம ஆஃபீஸில், நமக்கு இண்டஸ்ட்ரியில் எல்லாம் பார்த்தா நார்மலாக வேலை செய்கிறவங்க இன்னும் ஆப்ரேட்டராக வேலை செய்கிற அளவுக்கு வந்து நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வந்து நல்ல ஒரு ஒர்க்கராக வந்து மாற்றிருக்குங்க.
நன்றி, மகிழ்ச்சி. இந்த ஒரு நிமிஷம் இப்போ வந்து தலைவர் அவங்க பேசுகிறாங்க.
இல்லை, இவங்க மூணு பேரும் பேசுனதுல எனக்கு டேக்அவே, நம்ம ஆடியன்ஸுக்கு எல்லாம் டேக்அவேவான ஒரு ஜஸ்ட் ஃபியூ பாயிண்ட்ஸ் மட்டும். அவர் ஜிஃப்ரி சொல்கிறப்ப சொன்னார், கேரளாவில் இருந்து வந்து ஈரோட்டில் ஒரு சின்ன லெவலில் தொழிலை ஆரம்பித்து நான் வந்து முன்னுக்கு வந்தேன். கேரளாவில இருந்து எல்லாரும் கல்ஃபுக்கு போவாங்க, எனக்கு ஈரோடு தான் கல்ஃபுன்னு சொன்னார். இங்கே அவ்வளவு வாய்ப்புகள் வந்து இறஞ்சி கிடக்குது. So that's a catchy takeaway.